தமிழ் கடவுளான முருகன் கருணை அன்பு கொண்டவர். இவரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ முருகன் யுகமா மாறிடுச்சு. ஏராளமான முருக பக்தர்கள் உருவாகிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் முருகனுடைய அதிசயத்தை பற்றி பேசுகிறார்கள். நீங்களும் முருக பக்தர்கள் ஒருவராக இருந்தால் ஓம் சரவணபவ என்று கமெண்டில் பதிவிடுங்கள். உங்களுக்கும் முருகனுடைய அருள் கிடைக்கட்டும். முருகன் உங்களது இல்லத்தில் இருக்கிறார் என்றாலும் உள்ளத்தில் இருக்கிறார் என்றாலும் அதற்கான அறிகுறிகள் இருக்கு. அதே போல நம்முடைய வழிபாடுகளை முருகன் ஏற்றுக்கொண்டார் என்றால் இந்த ஐந்து அறிகுறிகள் கட்டாயம் உங்களுக்கு தெரியும். துன்பமில்லாத மனிதன் இந்த உலகத்தில் இல்லை. வாழ்க்கையில் எல்லோருக்கும் இன்பம் மட்டுமே வந்து கொண்டிருக்கும் என்று யாருமே இல்லை. துன்பம் துயரம் எல்லாம் வரும். அப்பொழுது நாம் இறைவனை நோக்கி ஏராளமான பிரார்த்தனைகளை செய்வோம், வழிபாடுகளை செய்வோம், மந்திரங்களை சொல்வோம். இப்படி அவைகளெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்று நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு முன்னோர்களால வகுக்கப்பட்ட சாஸ்திரங்கள்ல ஏராளமான அறிகுறிகள் உண்டு. அதுல முக்கியமானதாக இந்த ஐந்து அறிகுறிகள் என்று சொல்லப்பட்டுள்ளது. இது தமிழ் கடவுளான முருகனுக்கு மட்டும்தான் என்று இல்லை. எந்த ஒரு கடவுளாக இருந்தாலும் அந்த கடவுள் உங்களுடைய வழிபாடுகளை பூஜைகளை ஏற்றுக்கொண்டார் என்றால் இந்த ஐந்து அறிகுறிகள் கட்டாயம் உங்களுக்கு தெரியும். கோவிலுக்கு போறோம் என்றால் முருகனுக்கு மட்டும் இல்லை, எந்த கோவிலானாலும் முக்கியமாக முருகன் கோவிலுக்கு, அதுவும் அல்லாமல் தீவிர முருக பக்தனாகவும் இருந்தால் முருகனை பார்த்தவுடன் உங்களது கண்களில் இருந்து உங்களையே அறியாமல் கண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். இப்படி நடந்தால் கண்டிப்பாக முருகன் உங்களுடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொண்டார், உங்களுடைய வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டார் என்றுதான் அர்த்தம். ஏனென்றால் இந்த கண்ணீர் வருது என்றால் அது கவலையினால வரல, ஆனந்தத்தினால், பக்தி பரவசத்தினால் முருகனை பார்த்த சந்தோஷத்தில் வருகிறது. முருகா, உன் அன்பு இருந்தால் போதும் என்ற எண்ணம் தோன்றும். இந்த கண்ணீர் வேறு, கவலையினால் வரக்கூடிய கண்ணீர் வேறு. இப்படி கண்ணீர் வந்தது என்றால் நீங்கள் கவலையே படாதீர்கள். மாறாக முருகனுக்கு நன்றி சொல்லுங்கள். நீ என்னுடைய வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டாய், நன்றி முருகா என்று சொல்லுங்கள். முருகனை மெய்மறந்து வணங்கணும் என்றால் அவருடைய அருள் நமக்கு வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நமது கண்களில் இருந்து கண்ணீர் வரும். யார் யாருக்கு இது போல சாமி கும்பிடும் போது கண்ணீர் வந்திருக்கு என்று கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பல்லி சத்தம் கேட்கும். சாமி கும்பிடும் போது பள்ளி சத்தம் கேட்டது என்றால் கடவுள் உங்களது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டார். முருகன் உங்களது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு பள்ளி ரூபத்தில் கடவுள் வந்து நம்ம வீட்டில் நடமாடும், குலதெய்வம் நம் வீட்டில் பல்லி உருவமாக நடமாடும், முன்னோர்கள் நம் வீட்டில் பல்லி ரூபத்தில் நடமாடுவார்கள் என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது உண்மை. முருகன் பக்தரா இருந்தீங்க அப்படியென்றால் உங்களுடைய கோரிக்கைகளை முருகன் ஏற்றுக்கொண்டார், உங்களுடைய வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டார் என்றால் இந்த நல்ல அறிகுறியானது நிச்சயம் கேட்கும்.
அதுவும் கோவிலுக்கு செல்கிறீர்கள், ஒரு வேண்டுதல் வைக்கிறீர்கள் என்றால் அப்பொழுது பல்லி சத்தம் கேட்டால் அது முருகன் கோவிலாக இருந்தால் உங்களுடைய வழிபாடுகளை முருகன் ஏற்றுக்கொண்டார் என்று அர்த்தம். அடுத்தது நீங்க சாமி கும்பிட்டு இருக்கீங்க, அப்பொழுது சாமி படத்தில் இருக்கும் பூ விழுந்தால் முருகன் உங்களது கோரிக்கைகளை வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டார் என்றுதான் அர்த்தம். அடுத்தது நீங்கள் ஒரு வேண்டுதல் வைக்கும் போது, பூஜை செய்யும் போது அல்லது அந்த பூஜையை முடித்த பிறகு ஒரு மந்திரங்களை சொல்லி முடித்த பிறகு மங்கள வாத்தியம் எங்கேயாச்சும் திடீரென்று கேட்டால், மங்கள ஓசை கேட்டால் முருகன் உங்களுடைய வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டார் என்று அர்த்தம். அடுத்தது இந்த சகுனத்தை நிறைய பேர் அபசகுனம் என்று கூறுகிறார்கள். காகம் கரையும் சகுனத்தை. இது அபசகுனம் கிடையாது, இது ஒரு நல்ல சகுனம்தான். காகம் கரையுது என்றாலே முருகன், அதாவது நீங்கள் பூஜை செய்யும் போது, மந்திரம் சொல்லும் போது, பூஜை செய்து முடித்த பிறகு காகம் கரையுது என்றால் முருகன் உங்களுடைய வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டார் என்றுதான் அர்த்தம். அதற்காக நீங்கள் சந்தோஷம்தான் பட வேண்டும். பக்தி பரவசத்தில் முருகா நன்றி என்றுதான் தெரிவிக்கணும். அதை தவிர்த்துவிட்டு ஐயோ காகம் கரையுது அபசகுணமா என்று யோசிக்காதீர்கள். இந்த ஐந்து அறிகுறிகளும் இருந்தது என்றால் முருகன் உங்களுடைய வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டார் என்றுதான் அர்த்தம்.